வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஜிடிஆர்பியை பற்றி ஒரு முழுமையான தகவலும், 2013 மற்றும் 17 ஆசிரியர்கள் மாபெரும் போராட்டத்தை நடத்த இருக்கிறதாங்க. நாடாளுமன்ற தேர்தலால் ஒரு மகிழ்ச்சி செய்தியை பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் சற்று முன் ஒரு முக்கிய தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்தில் ஆசிரியர்கள் வந்து இந்த எஸ்எஸ்டி ஆசிரியர்கள் போராடிட்டு வராங்க. சம வேலைக்கு சம ஊதியம் எங்களுக்கு வழங்குங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. பல்வேறு ஆசிரியர் சங்கங்களும் வந்து பார்த்திங்கன்னா முதல்வரை நேரில் சந்திக்க இருப்பதாக சில தகவல்கள் வெளியாகியிருக்குங்க. தமிழகத்தில் நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தமிழக பட்ஜெட்டில் ஆசிரியர்களுக்கு ஒன்றுமே இல்லை என்று அறிவித்தது வேதனையாக இருக்கிறது அப்படின்ட்டு நிறைய ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆசிரியர் சங்கங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று பட்ஜெட்டுடைய மறுபரிசீலனை செய்து வெளியிடுவாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஆசிரியர் சங்கங்களில் இந்த டைம் நடத்த வந்து போராட்டம் மாபெரும் அளவில் நடத்த இருக்கிறதாங்க. ஸோ நாடாளுமன்ற தேர்தலால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் தள்ளி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை தேர்தலுக்கு முன்கூட்டியே தொடர் உண்ணாவிரத போராட்டங்களை நடத்த இருக்கிறதாகவும் சில தகவல்கள் வெளியாகியிருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முதற்கட்ட பேச்சுவார்த்தை எப்படின்றத விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குவாங்களா இல்லையான்றதை பற்றி விரைவில் நாம் எதிர்பார்க்கலாங்க. ஸோ TET தேர்வு ஆசிரியர்களுக்கு உண்டான 400 ஆசிரியர்களுக்கு உண்டான பணி நியமனத்தில் புதிய அரசாணை விரைவில் ரெடி ஆகிட்டு இருக்கு. இதற்குண்டான ஒரு அறிவிப்பை நம்ம எதிர்பார்க்கலாம். TET ஆசிரியர்களுடைய பணி நியமனத்தை குறித்து ஒரு தகவல் வெளியாக இருக்குங்க, பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். சார், பிஆர்டி மற்றும் யூஜிடிஆர்பி உடைய வேகன்சிஸ் எல்லாமே உயர்த்தப்படுமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ 100% பிஆர்டி மற்றும் யூஜிடிஆர்பி உடைய வேகன்சிஸ் கூடுதலாக அறிவிக்கப்படும், கவலைப்பட வேண்டாங்க. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசு அறிவித்ததை போல் ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்கள் நிச்சயமாக கூடுதலாக எடுக்கப்படும். இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாதுங்க. ஸோ மக்களே கவலையப்பட வேண்டாம். அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா போராட்டத்தில் இயங்க இருக்காங்க. ஸோ முக்கியமான தீர்ப்புகளும் விரைவில் வெளியாக இருக்குங்க. ஸோ TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் இந்த தகவல்கள் நமக்கு வெளியாக இருக்குது. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான முக்கிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா? நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியுடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.